الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சென்ற பாடத்திலே தலாசத்துல் உசூல் என்ற நூலை படிப்பதனால் நாம் அடைகின்ற பயன் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். எனவே அடுத்ததாக இந்த நூலுக்கு விளக்கம் எழுதிய விளக்க ஆசிரியர் இந்த நூலை பல பகுதிகளாக, ஐந்து பகுதிகளாக பிரித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த தலாசத்துல் உசூல் என்ற சிறிய நூல், அதனை எங்களுக்கு ஐந்து பகுதிகளாக பிரிக்கலாம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அதிலே முதல் பகுதி அல் மசாஇலுல் அர்பா, நான்கு மஸ்அலாக்கள், நான்கு மஸ்அலாக்கள். இந்த நான்கு மஸ்அலாக்களிலும் என்ன சொல்ல போகிறார் என்றால் நூலாசிரியர் நான்கு முக்கியமான விடயங்கள் ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயம் செய்ய வேண்டிய அம்சங்கள் இருக்கின்றன. அது சூரத்துல் அஸ்ரிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த நான்கு விடயங்கள், அதை பற்றி தெளிவுபடுத்துவார்கள். அடுத்ததாக இப்போது நாங்கள் பார்ப்பது இந்த நூலுடைய பொருள் அட்டவணை என்று சொல்லலாம். எனவே அந்த நான்கு பகுதிகளையும் ஆரம்பமாக மூல நூலின் ஆசிரியர் தெளிவுபடுத்துவார். அதாவது நான்கு அம்சங்கள். இரண்டாவதாக அவர் அல் மசாஇலு தலாசா, மூன்று அம்சங்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவார். இந்த மூன்று அம்சங்கள் என்பது தௌஹீதுடைய மூன்று வகைகளை குறி குறிக்கின்றன. தௌஹீதுடைய மூன்று வகைகளையும், தௌஹீதோடு சம்பந்தப்பட்ட அந்த மூன்று வகைகளையும் உள்ளடக்குகின்ற விடயம்தான் மூன்று மஸ்அலாக்கள் என்பது. அதை பற்றி இன்னும் சற்று விரிவாக நாங்கள் பார்ப்போம். அடுத்ததாக மூன்றாவது விடயம், மூன்றாவதாக நூலாசிரியர் பேசுகின்ற அம்சம் என்னவென்றால் அஹமியத்து திராசத்தி தௌஹீத், தௌஹீதை கற்றுக்கொள்வதுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி பேசியிருக்கிறார். நான்காவதாக அல் உசூலு தலாதா, அதுதான் இந்த புத்தகத்துக்கு தலைப்பட்டிருக்கின்ற அல் உசூல் அத்தலாதா, மூன்று அடிப்படைகள் என்று என்பதை பற்றி பேசுகின்றார். இந்த மூன்று அடிப்படைகள் என்பது ஒரு மனிதன் மரணித்ததற்கு பிறகு கபரிலே வைக்கப்பட்ட பிறகு கேட்கப்படுகின்ற மூன்று கேள்விகளும் தான் இந்த மூன்று அடிப்படைகள். அடுத்ததாக இறுதியாக நூலாசிரியர் இறுதியுரை போன்ற ஒரு பகுதியை சொல்லியிருக்கின்றார். ஹாத்திமா, அதாவது முடிவுரை போன்று அமைந்திருக்கிறது அந்த பகுதி. எனவே இதில் முதல் நான்கு மஸ்அலாக்கள் என்று சொல்வது, அதாவது முதலாவது நூலாசிரியர் பேசப் போகின்ற விடயம் அல் மசாஇலுல் அர்பா, நான்கு மஸ்அலாக்கள். இதிலே நூலாசிரியர் என்ன பேசுவார் என்று சொன்னால், முதலாவது ஒவ்வொருவரும் தெரிந்திருக்க வேண்டிய நான்கு அம்சங்கள் இல்ம், அறிவை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். அடி அறிவுக்கு பிறகு அல் அமலு பிஹி, அமலை அறிவை எடுத்து நடப்பது, அமல் செய்வது, செயல்படுத்துவது. மூன்றாவது அத்தாவத்து இலை, அந்த நாம் அறிந்த விடயத்தை செயல்படுத்திய அமல் செஞ்ச விடயத்தை அதன் பக்கம் மற்றவர்களை அழைப்பது, மற்றவர்களுக்கு அதை கற்றுக் கொடுப்பது. நான்காவது அஸ்ஸப்ரு அலல் அதாஃபீஹி, அதனால் இந்த மூன்று விடயங்களும் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நோவினைகளை பொறுத்து கொள்வது, பொறுமை செய்வது. இதுதான் இந்த நான்கு விடயங்கள். இது சம்பந்தமாக நூலாசிரியர் பேசுவார். அடுத்ததாக நூலாசிரியர் என்ன பேசுவார் என்றால் அல் மசாயிலு தலாதா, மூன்று அம்சங்கள். மூன்று அம்சங்கள். இந்த மூன்று அம்சங்கள் என்பது முதலாவதாக மூன்று அம்சத்தில் தௌஹீதுல் ருபூபியாவும் தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத்தையும் சம்பந்தமாக பேசுவார். இரண்டாவதாக தௌஹீதுல் உலூஹியாவை பற்றி பேசுவார். மூன்றாவதாக அல் பராஅத்து மின ஷிர்கி வ அஹ்லிஹி, ஷிர்க் மற்றும் அதை அதற்குரியவர்களிடமிருந்து நீங்கியிருப்பது, ஷிர்கிலிருந்தும் அதற்குரியவர்களிடமிருந்தும் ஒதுங்கியிருப்பது, நாவினாலும் உள்ளத்தினாலும் நாவினாலும் வல் ஜவாரி உடல் உறுப்புகளினாலும் தூரமாக விலகி இருப்பதை குறிக்கிறது. எனவே இந்த இதுதான் மூன்று அம்சங்கள் என்று நூலாசிரியர் பேசப்போகிறார். நான்காவது, அதாவது மூன்றாவதாக அவர் தௌஹீதுடைய முக்கியத்துவத்தை, தௌஹீதை படிப்பதுடைய முக்கியத்துவத்தை பேசியிருக்கிறார். நாம் ஏற்கனவே நேற்றைய பாடத்திலே பார்த்தோம், லிமாதா நதுருசு தௌஹீத், நாங்கள் ஏன் தௌஹீதை கற்றுக்கொள்கிறோம் என்று பார்த்தோம். எனவே அதற்குரிய பதில் தான், அதற்குரிய இந்த கேள்விக்குரிய பதில் தான் அது தௌஹீதுடைய முக்கியத்துவம். அதனால் அது முக்கியமாக இருப்பதனால் தான் நாங்கள் அதை கற்றுக்கொள்கிறோம். நான்காவது அம்சமாக நூலாசிரியர் பேசப்போவது அல் உசூலு சலாதா, மூன்று அடிப்படைகள். சுருக்கமாக அவை நாங்கள் சொல்வதென்றால் அஸ்இலத்துல் கப்ரு சலாதா, கபரில் கேட்கப்படுகின்ற மூன்று கேள்விகள். மன் ரப்புக மா தீனுக மன் நபியுக், உம்முடைய ரப் யார், உம்முடைய மார்க்கம் எது, உன்னுடைய நபி யார் என்கின்றது. அடுத்ததாக நான்காவதாக நூலாசிரியர் பேசுகின்றார். அதாவது ஐந்தாவதாக இறுதி உரை போன்று அமைந்திருக்கிறது அவருடைய கூற்று. அதாவது மனிதர்கள் மரணித்தால் அவர்கள் எழுப்பப்படுவார்கள், அதற்குரிய கூலி கொடுக்கப்படும் என்பதிலிருந்து ஆரம்பித்து இந்த அந்த நூலுடைய சலாசத்துல் உசூல் நூலுடைய முடிவு முடிவு வரையிலே அவர் சொல்லக்கூடிய விடயம் ஒரு முடிவுரை போன்று அமைந்திருக்கிறது. எனவே இவ்வாறு இந்த விளக்க ஆசிரியர் இந்த சிறிய நூலை ஐந்து பகுதிகளாக பிரித்திருக்கின்றார். எனவே இப்போது நாங்கள் நூலுக்குள் நுழைய ஆரம்பிக்கின்றோம். இப்போதுதான் சலாசத்துல் உசூல் என்ற அந்த மூல நூலை பார்க்க இருக்கின்றோம். அந்த நூலுக்குரிய விளக்கத்தையும் விளக்க ஆசிரியர் சொல்லக்கூடிய விடயங்களையும் நாங்கள் பார்ப்போம். அதில் முதலாவதாக நூலை நாங்கள் சொன்னோம், மசாயிலுல் அர்பா, நான்கு அம்சங்களை பற்றித்தான் மூல நூலிலே பேசப்பட்டிருக்கிறது. எனவே இப்போ அதை தொடங்க ஆரம்பிக்க போகிறார். அதை நாங்கள் பார்ப்போம். பிஸ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் தமிழ் மொழியிலே பார்க்கக்கூடியவர் மெஜெண்டா அந்த பேக்ரவுண்டிலே எழுதப்பட்டிருப்பதை பார்க்கிறீர்கள் பார்க்கிறீர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று. அரபு மொழியிலே பார்க்கின்றவர்கள் கிரீம் கலரில் பேக்ரவுண்டை கொண்ட ஒரு அமைப்பிலே பார்ப்பீர்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நூலாசிரியர் மூல நூலாசிரியர் தன்னுடைய நூலை ஆரம்பிக்கின்ற பொழுது அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஆரம்பித்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அளவற்ற அருளாளன் ரஹ்மான் ரஹீமான் அல்லாஹுடைய பெயரை கொண்டு என்று ஆரம்பிக்கின்றார். இதில் விளக்க ஆசிரியர் என்ன சொல்கிறார் என்றால், நூலாசிரியர் பிஸ்மில்லா பஸ்மலாவை கொண்டு ஆரம்பித்திருப்பதற்குரிய காரணங்களை பற்றி தெளிவுபடுத்துகின்றார். எப்படி காரணங்களை தெளிவுபடுத்துகின்றார் என்றால், ஏன் நாங்கள் பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும் என்றால், முதலாவது காரணம், அல்லாஹு தாலா தன்னுடைய வேதமான அல் குர்ஆனை பிஸ்மில்லாஹ் என்று தான் ஆரம்பித்திருக்கிறான். சூரத்துல் ஃபாத்திஹா பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இக்திதாஅன் பி கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை பின்பற்றியவர்களாக நாங்கள் இதை ஆரம்பிக்கணும் என்றால் அல்லாஹ்வுடைய வேதம் பிஸ்மில்லா. அதேபோல் ஒவ்வொரு சூறாக்களுக்கு இடையிலும் பிஸ்மில்லா போடப்பட்டிருக்கிறது. அல் குர்ஆனிலே சஹாபாக்கள் குர்ஆனை எழுதுகின்ற பொழுது ஒவ்வொரு சூறாக்களுக்கும் பிரிப்பதற்கு பிஸ்மில்லாவை அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதே போன்று ஃபாத்திஹா சூரத்துடைய ஆரம்பத்திலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் இருக்கிறது. அதே போன்று இக்திதாஅன் வபில் வபில் அன்பியா, இக்திதாஅன் பில் அன்பியா, நபிமார்களை அலைஹிமுஸ்ஸலாம் பின்பற்றியதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கடிதங்களை எழுதுகின்ற பொழுது பிஸ்மில்லாஹ் இர் ரஹ்மான் ரஹீம் என்று தான் எழுதுவார்கள். ஆட்சி ஆட்சியாளர்களுக்கு அரசர்களுக்கு எழுதுகின்ற பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று ஆரம்பிப்பார்கள். எங்களுக்கு தெரியும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்கீஸ் ராணிக்கு கடிதம் எழுதுகின்ற பொழுது அல் குர்ஆன் சொல்லுகின்ற அந்த சம்பவத்திலே அவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று தான் எழுதி அனுப்பியிருந்ததை நாங்கள் பார்க்கலாம். எனவே அது நபிமார்களுடைய வழிமுறை. ஒரு போது நாங்கள் ஒரு நூலை எழுதுகின்ற பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று ஆரம்பிப்பது குர்ஆனுடையவும் நபிமார்களுடைய வழிமுறையாக இருக்கிறது. இரண்டாவது காரணம், பிஸ்மில்லா சொல்வதற்கு இரண்டாவது காரணம், எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த இந்த நூலாசிரியருக்கு முன்னால் வாழ்ந்த உலமாக்கள், நல்ல மனிதர்கள், முன்னோர்கள், அவர்களுடைய வளமை எப்படி இருந்ததென்றால் பத்உ தசானீஃபிஹிம் பில் பஸ்மலா, அவர்களுடைய நூல்களை பஸ்மலாவை கொண்டுதான் ஆரம்பிப்பார்கள். அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை கொண்டு அவர்கள் ஆரம்பிப்பார்கள். அவர்களை பின்பற்றி அவர்களுடைய வழியிலே நூலாசிரியரும் சென்றிருக்கின்றார். தஅஸ்ஸியன் பிமன் கப்லஹு மினல் உலமா. மூன்றாவது காரணம், மின் பாபி தபர்ருக்கி பிஸ்மில்லாஹி அல் கரீம், அல்லாஹ்வுடைய சங்கையான அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு பரக்கத் பெற்றுக்கொள்வதற்காக. அல்லாஹு தாலாவுடைய பெயர் பரக்கத்துக்குரியது. அல்லாஹுடைய பெயரை கொண்டு நாங்கள் பரக்கத்து பெற்றுக்கொள்வதற்காக அந்த பிஸ்மில்லாஹ் என்பதை கொண்டு ஆரம்பி ஆரம்பம் செய்கின்றோம். அடுத்ததாக நூலாசிரியர் பிஸ்மில்லா என்பதற்கு பிறகு என்ன சொல்கிறார் என்றால், மூல நூலாசிரியர் இஅலம் ரஹிமகல்லாஹ் அன்னஹு யஜிபு அலைனா தஅல்லுமு அர்பஇ மசாயில். இஅலம் அறிந்து கொள், இஅலம் அறிந்து என்றால் அறிந்து கொள், ரஹிமகல்லாஹ் அல்லாஹ் உனக்கு ரஹமத் செய்வானாக என்று ஒரு துஆ கேட்கின்றார். எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கு முன்னால் நீ அல்லாஹ் உனக்கு ரஹமத் செய்வானாக என்று ஒரு துஆ கேட்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இப்போ இந்த புத்தகத்தை வாசிப்பவருக்கு, செவிமடுப்பவருக்கு நூலாசிரியர் துஆ செஞ்சிருக்கிறார். ஏற்கனவே முன்னுரையிலே சுட்டி காட்டப்பட்டதை போன்று நூலாசிரியருடைய வளமை என்னவென்றால், மாணவர்களுக்காக வேண்டி, இல்மை தேடக்கூடிய மாணவர்களுக்காக துஆ கேட்பார், அவர்களுக்கு ரஹமத் செய்யுமாறு கேட்பார். வஃபி ஹாதா தலீலுன், இதில் இது எதற்கு ஆதாரம் என்றால், ரஹ்மத்து உலமாஇ அஹ்லி சுன்னதி வல் ஜமாஅத்தி பிதலபத்திஹிம், அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய உலமாக்கள் அவர்கள் தங்களுடைய மாணவர்களோடு காட்டுகின்ற ரஹ்மத், அன்பு. அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அது அவர்களிடமிருந்த இரக்கத்தன்மையை காட்டுகிறது. இன்னொரு விடயம் என்னவென்றால், இஸ்லாமிய அன்ன தீன் அல் இஸ்லாமி மப்னியுன் அஸ்லன் அல ரஹ்ம, இஸ்லாமிய இந்த இஸ்லாம் மார்க்கம் அடிப்படையில் ரஹ்மத்தின் அடிப்படையில், இரக்கத்தின் அடிப்படையில், அன்பின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட ஒரு மார்க்கமாக இருக்கிறது. சரி, அடுத்ததாக நூலாசிரியர் என்ன சொல்கிறார்? எதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், அன்னஹு யஜிபு அலைனா, எங்கள் மீது கட்டாயமாகும், தஅல்லுமு அர்பஇ மசாயில், ஐந்து நான்கு மஸ்அலாக்களை, நான்கு அம்சங்களை கற்றுக்கொள்வது எங்கள் மீது கட்டாயமாக இருக்கிறது. அல் ஊலா அல் இல்ம், அதிலே முதலாவது அம்சம் என்னவென்றால் இல்ம், நாங்கள் இல்மை படிக்க வேண்டும். இல்ம் என்கிறது வந்து வஹுவ மஅரிஃபத்துல்லாஹ், அல்லாஹுவை அறிவதுதான் உண்மையான இல்ம். வ மஅரிஃபத்து நபியிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிந்து கொள்வது. மூன்றாவது வ மஅரிஃபத்து தீனில் இஸ்லாமி பில் அதில்லா, இஸ்லாம் மார்க்கத்தை அறிந்து கொள்வது. இவை அனைத்தையும் பில் அதில்லா, மா ஆதாரங்களோடு அறிந்து கொள்வது. அல்லாஹுவை பற்றியும் நபியை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் ஆதாரங்களோடு அறிந்து கொள்வதற்குத்தான் நாங்கள் இல்ம் என்று சொல்கிறோம். விளக்க உரையிலே என்ன சொல்கிறார் என்றால், அல் இல்மு ஹுவ மஅரிஃபத்துல் ஹக்கி பிதலீலிஹி வதித்துஹு அல் ஜஹல். இல்ம் என்றால் மஅரிஃபத்துல் ஹக்கி பிதலீலிஹி, ஹக்கை அறிந்து கொள்வது, சத்தியத்தை அதற்குரிய ஆதாரத்தோடு அறிந்து கொள்வது. இந்த இல்முக்கு மாற்றமானது என்ன? அல் ஜஹல், அறியாமை. இல்முக்கு மாற்றம் அறியாமை. எனவே நாம் சத்தியத்தை அதற்குரிய ஆதாரத்தோடு நாம் அறிந்து கொள்வதற்கு பேர்தான் இல்ம். இல்மிலே சுருக்கமாக இல்ம் என்றால் என்ன என்பதை மூல நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்ததாக இரண்டாவது எங்களுக்கு கடமையான இரண்டாவது அம்சம் என்னவென்றால் அல் அமலு பிஹி. நாங்கள் அறிந்து கொண்டோம், அல் அமலு பிஹி, அதை கொண்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அமல் செய்ய வேண்டும், அதை நாங்கள் செயல்படுத்த வேண்டும். இங்கே விளக்க உரையிலே பாருங்கள், இல்முக்கும் அமலுக்கும் இடையிலே உள்ள தொடர்பை பற்றி சொல்லப்படுகின்ற ஒரு கருத்தை சொல் விளக்க ஆசிரியர் சொல்கின்றார். அதாவது அறிவுக்கும் அதை செயல்படுத்துவதற்கும் இல்முக்கும் அமலுக்கும் உரிய தொடர்பு என்ன என்பதை பற்றி ஒரு கூற்று சொல்லப்படுகிறது. என்ன கூற்றென்றால், யஹ்திஃபுல் இல்மு பில் அமலி ஃபஇன் அஜாபஹு வ இல்ல இர்தஹல். இல்ம் அமலை சத்தமிட்டு அழைக்கும். இல்ம் அமலை எப்படி சத்தமிட்டு அழைக்கும். ஒரு இடத்துல இல்ம் இருந்தால் அதை இந்த இல்ம் என்ன கேட்கும் என்றால் அமல் செய்ய வேண்டும் என்று வேண்டும். ஃபஇன் அஜாபஹு, அந்த அமல் வந்து இல்முக்கு பதிலளித்தால், அதாவது அந்த அமல் அவ செயல் ரூபத்தை எடுத்தால், அந்த இல்மு செயல்படுத்தப்பட்டால், ஃபைன் ஃபைன் அஜாபஹு, அந்த இல்ம் என்ன செய்யும்? அவரோடு இருக்கும். ஒரு மனிதனிடத்தில் இல்ம் இருக்கிறது என்றால் அவர் அதை அந்த இல்ம் அதை அமல் செய்ய வேண்டும் என்று விரும்பும். அதை அவர் அமல் செஞ்சால் அந்த இல்ம் அவரோடு இருக்கும். வ இல்லா, அவ்வாறு அமல் செய்யவில்லை என்றால் என்ன நடக்கும்? அதுக்கு பதில் அமல் வந்து இல்முக்கு பதிலளிக்கவில்லை என்றால் என்ன நடக்கும்? வ இல்லா இர்தஹல, என்ன நடந்துடும்? அந்த இல்மு அவரிடமிருந்து சென்றுவிடும். எனவே ஃபலா ஃபாயிதத ஃபி இல்மின் கைரி முக்தரினின் பிஅமல், அமல் அமலோடு சேராத இல்முல எந்த பிரயோசனமும் இல்லை. ஏன்னா இல்மு என்பது நாங்கள் கற்றுக்கொள்வதே அது எங்களுடைய வாழ்க்கையிலே அமல்படுத்துவதற்காகத்தான். எனவே இல்மோடு அமல் செய்ய சேரவில்லை என்று சொன்னால் அந்த இல்முலே நாம் பயனடையவில்லை, அந்த இல்மு எங்களுக்கு பிரயோசனம் அளிக்காது. ஃபைதா தஅல்லம வஜப அலைஹி யஅமல், எனவே ஒருவர் கற்றுக்கொண்டால் அவர் கட்டாயமாக அதை செயல்படுத்த வேண்டும். வ இல்ல கேன ஃபீஹி ஷபஹுன் பில் யஹூத், இல்லை என்றால் யஹூதிகளுக்கு அவர் ஒப்பாகிறார். என்றால் யஹூதிகளுடைய நிலைமை இதுதான். யஹூதிகளிடத்தில் இல்ம் இருந்தது, லிஅன்னல் யஹூத இன்தஹும் இல்முன் வலா அமல், அவர்களிடத்தில் என்ன இல்லை? அமல் செய்ய மாட்டார்கள், அவர்களிடத்தில் அமல் இல்லை. யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், யஹூதிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து கொள்வார்கள், அல்ல சத்தியத்தை அறிவார்கள். கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், அவர்களுடைய குழந்தைகளை இது எங்களுடைய குழந்தைகள் தான், எங்களுடைய பிள்ளைகள் தான் என்று அறிந்து கொள்வதை போன்று அவர்கள் நபி அவர்களை அறிந்திருந்தார்கள், அந்த சத்தியத்தை அறிந்திருந்தார்கள். எனவே அவர்கள் அறிந்தார்கள், ஆனால் அமல் செய்யவில்லை. எங்களுக்கு தெரியும், வஅவ்வலு மன் துஸஅரு பிஹி அன்-நாரு ஸலாஸா, நாளை மறுமையிலே நரகம் முதலாவதாக தீமூட்டப்படுவது, எரிக்கப்படுவது யாரை கொண்டு? மூன்று பேரை கொண்டுதான். அந்த மூன்று பேரிலே முதலாவது ஒருவர் யார் என்றால், மின்ஹும் ஆலிமுன் தஅல்லமல் இல்ம வலம் யஅமல் பிஹி, ஒரு ஆலிம் அறிஞர், அவர் இல்மை படித்திருக்கிறார், ஆனால் அதை அவருடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கவில்லை. ஒரு கவிதையிலே ஒரு கவிஞர் சொல்கிறார், வஆலிமுன் பிஇல்மிஹி லம் யஅமலன் முஅத்தபுன் மின் கப்லி உப்பாதில் வதன். வஆலிமுன் பிஇல்மிஹி லம் யஅமலன், ஒரு ஆலிம் தன்னுடைய இல்மை கொண்டு அமல் செய்யவில்லை, அவர் என்ன செய்யப்படுவார்? முஅத்தபுன், தண்டிக்கப்படுவார், வேதனை செய்யப்படுவார். மின் கிப மின் கப்லி உப்பாதில் வதன், சிலை வணங்கிகளுக்கு முன்னால் அவர், அதாவது நாளை மறுமையிலே நரகத்திலே சிலை வணங்கிகள் விக்கிரக வணங்கிகள் போவதற்கு முன்னால் இவர் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார் என்றால் நாளை மூன்று பேரை கொண்டுதான் நரகம் முதலாவதாக தீமூட்டப்படும் என்பதை நாங்கள் ஹதீஸிலே பார்ப்போம் பார்க்கின்றோம். எனவே அடுத்த விடயங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களிலே பார்ப்போம்.